சொல்ல வேண்டிய விஷயம் நான் சொல்ல ஒரு விஷயம் நீங்க எல்லாரும் சந்தோஷமா ஆரோக்கியமா மன நிம்மதியோட வாழ கடவுளை வேண்டிக்கிறேன் குடும்பத்தை பாருங்க நல்ல படிங்க வேலைக்கு போறவங்க கடுமையா உழைச்சு வேலை பாருங்க ஒர்க் ஹார்ட் பிளே ஹார்ட் நமக்கு பிடிச்ச விஷயத்துல வந்து நாங்க கலந்துக்கிறப்ப வெற்றி அடைஞ்சா நல்ல விஷயம் தான் பட் டோன்ட் சோர்ந்து போயிடாதீங்க காம்படிஷன் அதை விட்டு கொடுக்காதீங்க அண்ட் லவ் ஆல்

So, and fans, please Sandapodar again. Life is very short. Sandoshmar, uh, and your uh, take care of your families. Take care of your families. Take care of your families. Love you all.